லப்பர் பந்து நடிகைக்கு நடைபெற்ற இரண்டாம் திருமணம். கிறிஸ்தவ கணவரை மணந்தார். லப்பர் பந்து நடிகை சுவாசிகா கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர். லப்பர் பந்து திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் புகழ்பெற்ற இவர் கடந்த ஆண்டு பிரேம் ஜேக்கப் என்பவரை கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் ஓராண்டு நிறைவு பெற்ற நிலையில் ஜனவரி இருபத்தாறாம் தேதி தங்களது முதல் திருமண நாளை தம்பதிகள் கொண்டாடினர். இதனை இதுவரை யாரும் செய்யாத வகையில் வித்தியாசமான முறையில் செய்தனர். அதாவது மீண்டும் அவர்களுக்கு இந்து மற்றும் தமிழ் முறைப்படி திருமணம் செய்வது போல வீடியோகிராஃபி செய்யப்பட்டுள்ளது. நயன்தாரா பாணியில் இதனை ஆவணப்படமாக தயாரித்துள்ளனர். லப்பர் பந்து திரைப்படத்தில் சுவாசிகாவின் நடிப்பு பெருமளவில் பாராட்டப்பட்டது. இயக்குனர் சங்கர் உள்ளிட்ட பலர் வெளிப்படையாக வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனையடுத்து தமிழ் திரையுலகில் அடுத்த கட்ட வளர்ச்சியை எதிர்பார்த்து தனது திருமணத்தை கூட தமிழ் முறைப்படி நடத்தி தன்னை தமிழ் பெண்ணாகவே காட்டி அனைவரின் பாராட்டுக்களையும் பெற்றுள்ளார் நடிகை சுவாசிகா.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.